இந்திய வம்சாவளி பெண் தேனிலவின் போது சீனர் ஒருவரால் தாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் வசிக்கும் இந்திய வம்சாவளி தம்பதியான நிகிதா மற்றும் கரண் தேனிலவுக்காக சுவிட்சர்லாந்து சென்றுள்ளனர். அப்போது ஹோட்டலில் ஒரு சீனரால் கொடூரமாக தாக்கப்பட்டதாகவும், இதனால் நிகிதாவின் 12 பற்கள் சேதமானதாகவும், தாடையில் பலத்த காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் இதனை மறுத்துள்ளது. அந்த தம்பதி முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதாகவும், ஊழியர்களின் சம்மதமின்றி பதிவு செய்ததாகவும், 60 வயது ஊழியரை தாக்கியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. தற்காப்புக்காக மட்டுமே ஊழியர் செயல்பட்டதாகவும், தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் இருதரப்பு குற்றச்சாட்டுகளையும் விசாரித்து வருகின்றனர்.
கடந்த ஆண்டில் சீன எல்லை வழியாக இந்தியாவுக்கு 800 கோடி ரூபாய் தங்கம் கடத்தப்பட்டு வந்தது போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சீனாவில் இருந்து லடாக்கிற்கு கடத்தி வரப்பட்ட 108 கிலோ தங்க கட்டிகளை இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை போலீசார் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக 3 பேரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் 2023-24 ஆண்டுகளில் சீனாவில் இருந்து எல்லை கட்டுப்பாட்டு கோடு வழியாக 800 கோடி ரூபாய் மதிப்பிலான 1064 கிலோ தங்கம் கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. இது தொடர்பாக 10 பேரை வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகள் கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகன விற்பனையில் மந்த நிலை நீடிப்பதாக நிதி ஆயோக் ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் மின்சார வாகன பயன்பாட்டை மத்திய அரசு ஊக்குவித்து வருகிறது. அந்த வகையில் வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் 30% மின்சார வாகனத்தை பயன்பாட்டுக்கு கொண்டுவர மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இருப்பினும் இந்த இலக்கை எட்டுவதில் சுணக்கம் நீடிப்பதாக நிதி ஆயோக் தெரிவித்துள்ளது. கடந்த 2016 முதல் 2024ஆம் ஆண்டு வரை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் வெறும் 7.6% மட்டுமே எட்டப்பட்டிருப்பதாகவும், 30% இலக்கை எட்ட வேண்டுமானால் அடுத்த 5 ஆண்டுகளில் 22% மின்சார வாகன பயன்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் நிதி ஆயோக் தெரிவித்துள்ளது. மின்சார வாகன பயன்பாடு தொடர்பாக பொதுமக்களிடம் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என மத்திய அரசுக்கு நிதி ஆயோக் ஆலோசனை தெரிவித்துள்ளது.
கடையநல்லூர் நகராட்சி பகுதிகளில் சாலைகளில் சென்ற 3 பேரை வெறிநாய் கடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெறிநாய் கடித்த முத்துச்சாமி, முருகன் ஆகியோருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வீடு திரும்பிய நிலையில் பைரோஸ் பேகம் என்ற பெண் முகத்தில் பலத்த காயங்களுடன் தென்காசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து வெறிநாய்களின் தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் தெருநாய்களை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.